மாணவர்களுக்கு அன்பு வணக்கம். இது உங்கள் வகுப்பறை நிகழ்ச்சி. நான் தேவிகா கோபாலகிருஷ்ணன். இது ஒன்பதாம் வகுப்பு மாணவர்களுக்கான காணொளி. உரைநடை இயல் ஆறிலிருந்து சிற்பக்கலை. மனிதர்கள் நாகரிக வளர்ச்சியில் எந்த அளவுக்கு வந்து வளர்ச்சி அடைந்தார்கள் அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்துறது தான் கலைகள். மனித நாகரிக வளர்ச்சியின் தொடக்கம்தான் இந்த சிற்பக்கலை என்று சொல்லலாம். ஒரு நாட்டு மக்களின் வரலாற்றை, உணர்வுகளை இத்தகைய கலைகளின் மூலமாகவே நாம் தெரிந்து கொள்ள முடியும். சிற்பங்களை செய்யும் முறையால் அதை இரண்டு வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று முழு உருவச் சிற்பங்கள், இன்னொன்று புடைப்பு சிற்பங்கள். முழு உருவச் சிற்பங்கள் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, உருவத்தின் முன்பகுதியும் பின்பகுதியும் தெளிவாக தெரியும் வகையில் முழு உருவத்துடன் அமைந்த சிற்பங்களை முழு உருவச் சிற்பங்கள் என்று கூறலாம். நம்ம பார்க்கக்கூடிய சிலைகள் இதெல்லாமே முழு உருவச் சிற்பங்கள் தான். ஆனால் புடைப்பு சிற்பங்கள் அப்படின்னு பார்க்கும்போது அதனுடைய முன்பகுதி மட்டும் தெளிவாக அமையும்படி சிற்பங்களை செய்திருப்பார்கள். தெய்வ உருவங்கள், இயற்கை உருவங்கள், கற்பனை உருவங்கள், முழு வடிவ உருவங்கள் என நான்கு நிலைகளில் உலோகத்தாலேயோ இல்லை கல்லாலேயோ இந்த வகையான சிற்பங்கள் செய்கிறார்கள். இந்த சிற்பங்களை செய்யக்கூடிய கவிஞர்களுக்கு கற்கவிஞர்கள் அப்படின்னு ஒரு சிறப்பு பெயர் இருக்குது. இது என்ன காரணத்தினால இந்த கற்கவிஞர்கள் என்ற பெயர் வருது அப்படின்னா, சிற்ப இலக்கண மரபை பின்பற்றி கலைநயத்தோடு மிகுந்த தேர்ச்சியுடனும் அந்த சிற்பிகள் வந்து அந்த சிற்பங்களை வடிவமைக்கின்றனர். அதனால அவர்களை கற்கவிஞர்கள் என்று சிறப்பிக்கின்றார்கள். சிற்பங்களின் அமைப்புகள் அப்படின்னாக்கா எந்தெந்த அரசர்கள் இந்த சிற்பக்கலையில் தேர்ச்சி பெற்று விளங்கினார்கள், அவர்கள் என்னெல்லாம் செஞ்சாங்க, என்ன மாதிரியான சிற்பங்கள்லாம் அவர்கள் காலத்தில் செய்தார்கள் அப்படின்னு பார்க்கலாம். பல்லவர் கால சிற்பங்கள், விஜயநகர மன்னர் கால சிற்பங்கள், சோழர் கால சிற்பங்கள், பாண்டியர் கால சிற்பங்கள், நாயக்கர் கால சிற்பங்கள், பௌத்த சமணர் கால சிற்பங்கள் அப்படின்னு இந்த சிற்பங்களை வகைப்படுத்துகிறாங்க. பல்லவர் கால சிற்பங்களை பற்றி பார்க்கலாம். பல்லவர் காலத்தில் சுதையினாலும் கருங்கற்களினாலும் சிற்பங்கள் அமைக்கப்பட்டன. சுதை அப்படின்னாக்கா சுண்ணாம்பு கற்கள். கோயில் தூண்கள் சிற்பங்களால் ரொம்ப அழகு பெற்றன. தூண்களில் யாழி, சிங்கம், தாமரை மலர், நுட்பமான வேலைப்பாடுகள் நிறைந்த வட்டங்கள் போன்றவை பொறிக்கப்பட்டன. பல்லவர் கால சிற்பக்கலைக்கு மாமல்லபுர சிற்பங்கள் மிக சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்குகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக சோழர் கால சிற்பங்கள் பற்றி பார்க்கலாம். சோழர்களின் சிற்பங்களுக்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு தஞ்சாவூர் பெரிய கோயில். தஞ்சாவூர் பெரிய கோயிலை எல்லாருமே பார்த்துருப்பீங்க.
கற்சிற்பங்கள் அமைக்கும் கலை சோழர் காலத்தில் விரைவாக வளர்ச்சி பெற்றது அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க தான் வந்து ரொம்ப அதிகமான சிற்பங்களை செதுக்கி இருக்காங்க. முதலாம் ராஜராஜன் கட்டிய தஞ்சை பெரிய கோயில், ராஜராஜ சோழன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அவர் தான் முதலாம் ராஜராஜன் அப்படின்னு சொல்கிறாங்க. முதலாம் ராஜேந்திர சோழன் எழுப்பிய கங்கை கொண்ட சோழபுரம், இவர் வந்து ராஜராஜ சோழனின் மகன். இரண்டாம் ராஜராஜன் எழுப்பிய தாராசுரம் ஐராவதீஸ்வரர் கோயில். மூன்றாம் குலோத்துங்க சோழன் அமைத்த திரிபுவன வீரேஸ்வரம் கோயில். இவையெல்லாம் சோழர் கால சிற்பக்கலைக்கு சிறந்த எடுத்துக்காட்டுகளாக விளங்குகின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் கருவூலங்களாக திகழ்கின்றன அப்படின்னு இங்கே மென்ஷன் பண்ணுறாங்க. சோழர் காலத்தில் மிகுதியான செப்பு திருமேனிகள் உருவமைக்கப்பட்டன. உலோகங்களால் செய்யப்பட்ட செப்பு திருமேனிகள், கடவுளின் உருவங்களும் மனித உருவங்களும் மிகுந்த கலை நுட்பத்தோடு வடிவமைக்கப்பட்டன அப்படின்னு சொல்கிறாங்க. சோழர் காலம் செப்பு திருமேனிகளின் பொற்காலம் என்று அழைக்கப்படும் அளவிற்கு அந்த சிலைகள் மிகவும் அழகுற அமைந்திருந்தன அப்படின்னு சொல்லி இங்கே சோழர் கால சிற்பங்களை பற்றி சொல்லும்போது நமக்கு சொல்கிறாங்க. பாண்டியர் காலத்தில் அமைக்கப்பட்ட குகை கோயில்கள் சிற்ப வேலைப்பாடுகள் நிறைந்ததாக அமைஞ்சிருந்தது. அவற்றை திருமயம், பிள்ளையார்பட்டி, குன்றக்குடி, திருப்பரங்குன்றம் முதலிய இடங்களில் உள்ள கோயில்களில் காணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கோயில்பட்டிக்கு மேற்கே கழுகுமலை வெட்டுவான் கோயிலில் அமைந்துள்ள சிற்பங்களும் பாண்டியர் கால சிற்பக்கலைக்கு சான்றுகளாக விளங்குகின்றன. அடுத்ததாக விஜயநகர மன்னர் கால சிற்பங்களை பற்றி பார்க்கலாம். விஜயநகர மன்னர்கள் காலத்தில் கோயில்களில் மிக உயர்ந்த கோபுரங்கள் எழுப்பப்பட்டன. அந்த கோபுரங்களில் சுதைகளால் ஆன, அதாவது சுண்ணாம்பு கற்களால் ஆன சிற்பங்கள் மிகுதியாக இடம்பெற்றுள்ளன. இவர்கள் தெலுங்கு, கன்னட பகுதிகளுடன் தொடர்பு கொண்டிருந்த காரணத்தினால் அந்த நாட்டு சிற்பக்கலையின் தாக்கம் தமிழக சிற்பங்களில் ஏற்பட்டது. ஆடை அணிகலன்கள் அணிந்த நிலையில் உள்ள உருவங்கள் சிற்பங்களாக அமைக்கப்பட்டன. கோயில் மண்டபங்களில் மிகுதியான சிற்பத்தூண்கள் அமைக்கப்பட்டன. குதிரையின் உருவங்களை சிற்பங்களில் இடம்பெறச் செய்தார்கள். வீரர்கள் அமர்ந்த நிலையில் குதிரைகள் முன்னங்கால்களை தூக்கி நிற்பது போன்ற சிற்பங்களை மண்டப தூண்களில் அமைத்தனர். அத்துடன் பல்வேறு ஓசைகளை எழுப்பக்கூடிய இசை கற்தூண்களையும் இவர்கள் அமைத்தது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக நம்ம பார்க்க போறது நாயக்கர் கால சிற்பங்கள். நாயக்க மன்னர்கள் பல இடங்கள்ல ஆயிரம் கால் மண்டபங்களை அமைத்தார்கள். இவர்கள் இந்த கலையில் சிறப்பு பெற்றிருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த மண்டப தூண்களில் அழகிய சிற்பங்களையும் செதுக்கினார்கள். மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், ராமேஸ்வரம் பெரும் கோயில், திருநெல்வேலி நெல்லையப்பர் கோயில், கிருஷ்ணாபுரம் பெருமாள் கோவில், திண்டுக்கல் அருகே தாடிக்கொம்பு என்ற இடத்தில் உள்ள பெருமாள் கோயில், பேரூர் சிவன் கோயில், இந்த மாதிரியான கோயில்களில் கலைநயமிக்க சிற்பங்களை காண முடியும். அது நாயக்கர் கால சிற்பங்களில் சிறப்பாக அமைந்திருந்தது.
இதன் வரிசையில் அடுத்ததாக பௌத்த சமண சிற்பங்கள் பற்றி பார்க்கலாம். பௌத்த மதத்தை தழுவிய தமிழர்கள் புத்தரின் உருவத்தை அமர்ந்த நிலையில், நின்ற நிலையில், படுத்த நிலைகளில் சிற்பங்களாக படைத்து வழிபட்டார்கள். சமண மதத்தினர் அருக கடவுளின் உருவத்தையும் இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர் உருவங்களையும் சிற்பங்களாக்கி உள்ளனர். சமண மதத்தில் சில சிற்பங்கள் அளவுக்கு மீறிய உயரமும் பருமனும் உடையனவாக இருந்தன. இது அவர்களின் சிறப்பாக விளங்கியது. சான்றாக விழுப்புரம் மாவட்டம் செஞ்சிக்கு அண்மையில் உள்ள திருநாதர் குன்று என்ற இடத்தில் ஒரு பாறையில இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர் உருவங்கள் புடைப்பு சிற்பங்களாக செதுக்கப்பட்டுள்ளன. இப்போ பாடத்தோட முடிவுக்கு வந்துட்டோம் நம்ம. இப்போ இன்றைய சிற்பக்கலை எப்படி இருக்கிறது அப்படின்றத பற்றி இங்கே நம்ம பார்க்கலாம். தமிழகத்தில் கட்டப்படும் கோயில்களில் இன்றும் சுதை சிற்பங்களும், அதாவது சுண்ணாம்பு கற்களால் செய்யக்கூடிய சிற்பங்களும், டெரகோட்டா என்று சொல்லக்கூடிய அந்த பொருளை வச்சு செய்கிற சிற்பங்கள் தான் சுதை சிற்பங்கள்னு சொல்கிறாங்க. அப்புறம் கல்லால் செய்யக்கூடிய சிற்பங்கள், கற்சிற்பங்கள், அதாவது அதான் அமைக்கப்பட்டு வருகின்றன. செங்கல், சிமெண்டு, கற்கள் ஆகியவற்றை கொண்டு கலைநயமிக்க சிற்பங்கள் உருவாக்கப்படுகின்றன. பல இடங்களில் இந்த மாதிரியான சிற்பங்களை, சிலைகளை உருவாக்குறாங்க. அவை புடைப்பு சிற்பங்களாகவும் இருக்குது, முழு உருவ சிற்பங்களாகவும் இருக்குது. இப்போ வெண்கலம் முதலான உலோகங்களால், செயற்கை இழைகளாலும் கடவுள் உருவங்களும் மனித உருவங்களும் உருவாக்கப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. சிற்பங்கள் என்பன தெய்வங்களாக போற்றி வணங்குவதற்கும் ஏனைய உருவங்களாக கண்டு களிப்பதற்கும் மட்டுமல்ல, அவை வரலாற்று பதிவுகள். மனித அறிவு வளர்ச்சியின் முதிர்ச்சி இந்த சிற்பங்கள். அத்தகு சிறப்புமிக்க சிற்பக்கலையை நாம் போற்றி பாதுகாக்க வேண்டும், அது நமது கடமையாகும் அப்படின்னு சொல்லி மாணவர்களுக்கு இந்த பாடத்தின் மூலமாக தெரியப்படுத்துகிறாங்க. ஸோ மாணவர்களே, இந்த சிற்பக்கலை அப்படிங்கிற இந்த பாடத்தை பற்றி நீங்கள் எப்போ நிறைய தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கு நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கேள்விகளை கேட்கலாம். நான் பதில் சொல்ல காத்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.